Hello friends, இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி மீன் குழம்பு பண்ண போகிறோம். இது வந்து நான் சங்கரா மீனில் பண்ண போகிறேன். ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி ஒரு முந்நூறு கிராம் மீன் எடுத்து பண்ண போகிறேன். இதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு பத்து மிளகு, ஒரு பத்து போல் வெந்தயம், ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு நாலுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அதே மாதிரி ஒரு நாலுலேருந்து அஞ்சு தனி மல்லித்தூள். உங்கள் அளவை பொறுத்து ஒரு ஸ்பூன் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக அடிச்சுட்டு வந்தாச்சு. இதை நான் வறுக்கலை, பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். நீங்கள் வர மல்லியும் காஞ்ச மிளகாவும் போட்டு அரைக்கிறீங்க அப்படின்னா அதுவும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதே மாதிரி ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் மல்லியும் ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா போட்டு அந்த சீரக மிளகாலாம் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டாச்சு, வெந்தயம் போட்டாச்சு, பொரியட்டும். கடுகு வெந்தயம்லாம் எப்போவுமே கால் டீஸ்பூன் போதும். இந்த மாதிரி ஒரு நாலு பேர் அஞ்சு பேருக்கு வைக்கும்போது. வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு இரநூறு பல்லாரி வெங்காயம் வெட்டியிருக்கிறேன். ஏன்னா தேங்காய் சேர்க்காமல் பண்ண போகிறோம். பல்லாரி வெங்காயம் பண்ணிட்டு இந்த மீன் குழம்பு பண்ணால் சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை, பச்சை மிளகா மூணு போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கட்டும், ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வதங்கட்டும் அந்த வெங்காயம், அப்போ தான் நல்லாயிருக்கும். பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டை நல்லா பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். தக்காளி ஒரு இரநூறு கிராம் தக்காளி பழம் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த தக்காளி வதங்குறதுக்கு தேவையான உப்பை நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி விட்டு நீங்கள் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் சிம்மில் விட்டிங்க அப்படின்னா தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடும். நம்ம அதுக்கப்புறம் மசாலாவை சேர்த்துடலாம். ஏற்கனவே அரைச்சிருந்தோம்ல ஃபிஷ் கறி மசாலா, இது அதிகமான குவான்டிட்டி எப்படி அரைக்கிறதுன்ற வீடியோ கூடிய சீக்கிரம் கொடுக்குறேன். நான் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கொஞ்சம் தான் அரைச்சிப்பேன். அப்படியே அரைச்சாலும் மிக்சி ஜாரில் கொஞ்சம் அதிகமாக அரைச்சாலும் ஒரு பத்து தடவைக்கு தேவையான மசாலா அரைச்சி வைப்பேன், அவ்வளோதான். ரொம்ப அதிகமாகலாம் இந்த மாதிரி க மசாலா அரைக்கும்போது அதனுடைய காட்டம் குறைய ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா மசாலா வதக்கிக்கோங்க. ஏன்னா பச்சை மசாலா தானே அரைச்சிருக்கோம். இதே இது மல்லி வத்தெல்லாம் நம்ம வந்து வறுத்து அரைச்சோம் அப்படின்னா வந்து வறுத்துட்டு அரைச்சோம் அப்படின்னா உடனே போட்டுட்டு நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றிடலாம். பச்சையாக அரைச்சதுனால நான் நல்லா வெங்காயம் கூட போட்டு வதக்கிட்டு நல்லா கொதிக்க விட்டு அந்த புளி தண்ணி நல்லா கொஞ்சம் சுண்டை விட்டு எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் மீனை சேர்த்துடலாம். சங்கரா மீன் அப்படின்றதுனால நான் இவ்வளோ சுண்டை விட்டு சேர்க்குறேன். இதே இது கொஞ்சம் இந்த பாறை மீன் அல்லது மத்தி மீன், கவலை மீன்லாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே சேர்த்துருங்க, அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு டைம் ஆகும். அதாவது அந்த ஸ்டாக் இறங்குறதுக்கு. சங்கரா மீன்லாம் சட்டுன்னு ஸ்டாக் இறங்கிரும். அப்படியே திறந்து வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து வந்துடும். மீன் சேர்த்த பிறகு ரொம்ப போட்டு கிண்டாதீங்க. எந்த மீனுமே வந்து ரொம்ப கலர்னிங்க அப்படின்னா தான் உடையும்.
இதில் வந்து சங்கரா மீன் குட்டி குட்டி மீன், அதனால நான் ரெண்டு தடவை கிண்டுனாலே உடஞ்சிரும். நான் அதனால தான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ஏன்னா இதிலேருந்து தான் நான் வந்து மீன் எடுத்து நான் வந்து ஏற்கனவே முட்டை கலக்கி செஞ்சு போட்டிருக்கேன்ல, அது இந்த மீன் குழம்புலேருந்து எடுத்து செஞ்சு போட்டது தான். சூப்பராக இருக்கும். அந்த முட்டை கலக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்புல இருக்க மீன் எடுத்து அப்படியே சாப்பிடணும் அவசியம் கிடையாது. கட்லெட் பண்ணலாம், முட்டை கலக்கி பண்ணலாம், உங்களுக்கு என்ன recipe ஃபிஷ் ரோல் பண்ணலாம், என்னன்னாலும் மீன் குழம்புல இருக்க மீன் எடுத்து அதை இருக்க முள்ளெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் அந்த மீனை வச்சு வித்தியாசமாக recipe ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக இன்றைக்கு வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இங்கே பாருங்கள், திக்னஸ் இவ்வளோ திக்காக இருக்குது. இது வந்து நம்ம இறக்குனதுக்கப்புறம் இன்னும் கூட கொஞ்சம் திக்காகும். அதனால வந்து கரெக்டாக இருக்கும். இது சப்பாத்தி தோசை கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி சாதம் கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எதுக்குனாலும் இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். சங்கரா மீன் குழம்பு சொல்ல வேண்டாம், யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டோம், அவ்வளோ பிடிக்கும். இந்த ஃப்ரெஷ் மசாலா அதுதான். நீங்கள் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி அரைச்சிங்க அப்படின்னா அந்த மசாலா மணம் மாறாமே இருக்கும். ஒரு பத்து தடவைக்கு மட்டும் அரைச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் மீன் குழம்பு வைப்பீங்கன்னா அந்த தேவைக்கு தக்கன ஒரு பத்து தடவை பன்னெண்டு தடவை அரைச்சி வச்சுக்கோங்க. இதே அளவை நீங்கள் மல்டிப்ளை பண்ணி போடலாம். அப்படி இல்லைன்னா நான் வந்து கொஞ்சம் அதிகமான ஒரு கால் கிலோ அளவுக்கு மசாலா இப்படி அரைக்கணும் அப்படின்ற வீடியோவும் உங்களுக்கு கொடுக்குறேன். அதிகமான அளவு அரைச்சி வச்சோம் அப்படின்னா அந்த காட்டம் குறையும். அந்த மிளகு சீரகம்லாம் அதில் சேர்த்துருக்கிற காட்டம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிரும். அதனால் நான் எப்பவுமே வத்தல் தனியாக, மல்லி தனியாக, த மஞ்சள் தனியாக தான் அரைச்சி வச்சுருப்பேன். தேவைக்கு ஏற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிப்பேன் ஒவ்வொரு குழம்புக்கும் ஏற்ற மாதிரி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.